Hi, welcome to Mercy Vijay lifestyle. இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு பிளாக் பீடு. அதே போல் கட் பண்ணாமலே, ஏற்கனவே நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இந்த வீடியோ தெரியும். எலாஸ்டிக் ஒயரை நம்ம கட் பண்ணாமல் அப்படியே கோத்துக்கிட்டு வரணும். நான் டுவெண்ட்டி டூ பீட்ஸ் எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் எந்த ஒரு லட்டஸோ எதுவுமே சேர்க்கல, ஒரே ஒரு சாம் மட்டும்தான் சேர்க்க போகிறேன். அதனால் நான் அதை கைக்குள்ளே போட்டு பார்த்தேன், கொஞ்சம் டைட்டாக இருக்குது. இன்னும் ரெண்டு பீடு ஜாயின் பண்ணி நம்ம இதை ஃபினிஷ் பண்ண போகிறோம். அதாவது உங்கள் கைக்கு கரெக்டாக உள்ளே மாட்டி விட்டு ரெடி பண்ணி பாருங்கள். அப்புறமா நாட் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது. கரெக்டாக டுவெண்ட்டி டூ பீட்ஸ் வந்து ரெடியாக போட்டிருக்கேன். நாட் போட்டுட்டு அதை வந்து ஃபினிஷ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு சாம் சேர்க்க போகிறோம். சாம் வந்து நான் ஹோல்சேலில் எனக்கு கிடைக்கல, நார்மல் ஷாப்பில் தான் கிடச்சதுனால எனக்கு வந்து அந்த சாம் வந்து பன்னெண்டு டுவெல் டுவெல் ருபீஸ் ஆச்சு. அதாவது செவன் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் சாம் வந்து எங்கே கிடைக்கிது அப்படின்றது தெரியல. பாண்டிச்சேரியில் ஹோல்சேல் ஷாப் வந்து இது மாதிரி சாம்ஸு பீட்ஸு வந்து உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதில் ஒரு ரவுண்டு வளையம் வந்து ஜாயின் பண்ணி அது சென்டரில் அதை வச்சு ப்ரெஸ் பண்ணி நான் ரெடி பண்ணுறேன். இது மாதிரி நிறைய வீடியோவுக்கு என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.